எல்லோருக்கும் வணக்கம். மனதை தொட்ட பதிவு. அப்பா நேற்றே கேட்டனே செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு, அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்பா நேற்று போட்ட சட்டை பாக்கெட்டில் கைவிட்டு பணத்தை எடுத்தான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிற ராஜா. டேய், அப்பா கிட்ட கேட்டால் எடுத்து கொடுப்பாரு, அதென்ன சட்டை பாக்கெட்டில் கைவிட்டு எடுக்கிற பழக்கம் அப்படின்னு அம்மா அதட்ட, ஏன் அப்பா பாக்கெட்டில் நான் எடுக்கிறேன், உனக்கு ஏம்மா வைத்தறிச்சல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்பாவுக்கு ஒரு thanks சொல்லிட்டு காலேஜ் ஓடி போயிட்டான். எல்லாம் நீங்கள் கொடுக்குற செல்லம், எதுக்கும் ஒரு அளவு இருக்குதுங்க அப்படின்னு அப்பளம் மாதிரி புரிஞ்சேன் மகா. விட்றா, நேற்று அவனோட ஃப்ரெண்டு கேன்டீனில் ஏதாவது செலவு பண்ணியிருப்பான், இவன் ஒரு நாள் செலவு பண்ணோன்றதுக்காக நம்மகிட்ட கேட்பான், இதுக்கெல்லாம் கணக்காக சொல்லிட்டு இருக்க முடியும்? அதுவும் இல்லாமல் நம்ம பிள்ளைய நம்ம அப்படிலாம் வளர்க்கல மகா, நீ இப்போ எதுக்கு வேஸ்ட்டாக கோவப்பட்டு உடம்பு கெடுத்துக்கிற, டாக்டர் சொல்லியிருக்கார்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே செல்லம்மா கன்னத்தில் தட்டிட்டு ஆஃபீஸ்க்கு ரெடியாக போயிட்டார் குமாரசாமி. ஆ, டாக்டர் யார்? உங்கள் ஃப்ரெண்டு தானே, நீங்கள் சொல்லி கொடுத்ததை அப்படியே சொல்லுவார், எனக்கு தெரியாத அவங்க ரெண்டு பேரை பற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே காஃபியோடு வெளியே வந்தா மகா. என்னம்மா காலையிலே மிக்சியில் எண்ணெய் போட்டுட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளே வந்தார் பக்கத்து வீட்டு டாக்டரும் குமாரசாமியோட பால்ய நண்பருமான ரத்னவேல். மகா அப்படியே நாக்கை கடிச்சிட்டு அசடு வலிஞ்சிட்டு, வாங்கண்ணா உங்களுக்கு தான் காஃபி போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னான். உடனே குமாரசாமியோட குரல் உள்ளேருந்து வருது, டேய் நம்பாதடா, இவ்வளோ நேரம் உன்னை திட்டிட்டு இருந்தா அப்படின்னு. உடனே என் தங்கச்சி தானடா என்னை திட்டுறா, உனக்கு என்னடா அதில் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னவே சொல்லி சிரிச்சிட்டு சமாளிச்சிட்டாரு. ஒன்று அசடு வழியுது, இன்னொன்று வெக்கமே இல்லாமல் பேசுது, எப்படியோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை வாங்கி குடிக்க ஆரம்பித்தார் குமாரசாமி. திடீர்னு அரண்டு எழுந்தார் குமாரசாமி. இது எல்லாம் கனவு இல்லை, அவரோட நினைவு. திரும்பி செல்போன் எடுத்து நேரத்தை பார்த்தாரு. அஞ்சு இருபது. சரி, கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து எழுந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஈரமான கண்ணை தொடச்சிக்கிட்டு திரும்பி படுத்தார். தன்னோட மருமகள் வந்து மகன்கிட்ட பேசுகிறா. என்னங்க நாங்கள் சொல்கிறது கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? என்ன ஷீலா, நீ சொல்லி நான் எதை கேட்கல, ஏன் காலையிலே கோவப்படுற? பின்ன என்னங்க, நானும் மூணு மாதமாக சொல்கிறேன், செய்றீங்களா? எதை சொல்கிற? ம், அதை மட்டும் மறந்துடுமே, உங்கள் அப்பாவை எங்கேயாவது தூரமான முதியோர் இல்லத்தில் போய் சேருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேனே, அதைத்தான்.
இந்த மாதம் கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோ ப்ளீஸ். குமாரசாமியோட கண்கள்லேருந்து தண்ணி வழிஞ்சு பக்கவாட்டில் ஓடுது. தொடச்சிக்கிட்டே நினச்சி பார்க்குறாரு. ஏங்க, எனக்கு உங்களை நினச்சாதாங்க கவலையாக இருக்குது. இவங்கக்கிட்ட உங்களால் தாக்கு பிடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. உங்களை அனாதையாக விட்டுட்டு போகிறேனே. ஏங்க சீக்கிரம் வந்துடுங்க, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருப்பேன். எல்லாரையும் உள்ளங்கையில் வச்சு தாங்கினீங்க. ஆனால் மேலே பேச முடியாமல் தேம்புற மனைவியோட கண்ணை தொடச்சபடி குமாரசாமி சொல்கிறாரு, உனக்கு ஒன்றும் இல்லையாடாம்மா, இப்போதான் ரத்னம் சொல்லிட்டு போகிறான். நீ இன்னும் ஒரு வாரத்தில் எழுந்து அவனுக்கு காஃபி போட்டு கொடுப்பியான் சொன்னான். அழுகை அடைக்கப்படி ஆறுதல் சொல்கிறாரு. எல்லாத்தையும் நானும் கேட்டேங்க. எனக்கு நான் போகிறத பற்றிலாம் கவலையே இல்லை, உங்களை நினச்சாதான். தன் மடியில் தன்னோட மனைவி தன்னை விட்டு போனதை நினச்சி பார்த்தபடியே படுத்தார் குமாரசாமி. ஏங்க மணி ஏழு இருபதாகுது, உங்கள் அப்பாவை எழுப்புங்க. நியூஸ் போயிடுச்சுன்னா உலகமே இருண்ட மாதிரி ஆயிடுவார் உங்கள் அப்பா. என்னமோ உலகமே அவரை கேட்டு தான் ஏங்குற மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஷீலா வந்து காஃபியை ராஜா கிட்ட கொடுத்தான். ராஜா அதை வாங்கிட்டு போய் அப்பாவை எழுப்புனான். அப்பா காஃபி டீப்பாய் மேலே வச்சான். ரெண்டு தடவை கூப்பிட்டான், பதிலே இல்லை. ஒரே குரலுக்கு பதில் கொடுக்குற அப்பாவுக்கு என்ன ஆச்சு, ஒரு உடம்பு சரியில்லையோ அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக குனிஞ்சு அப்பாவை கையை தொட்டு உழுக்குனான். கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ரெண்டு கன்னத்தையும் பிடிச்சி தலையை ரெண்டு பக்கம் மாட்டுறான். அப்பா அப்பா அப்படின்னா. இவன் கத்துற சத்தம் கேட்டு ரத்னவேல் உள்ள ஓடியாடுறாரு. என்னாச்சு ராஜா? தெரியல அங்கிள், நாலஞ்சு தடவை கூப்பிட்டு பார்த்தேன், எந்திருக்க மாட்டேங்கிறாரு. ரத்னவேல் மெதுவாக கீழே உட்காந்து கையை தூக்கி பல்ஸ் பார்க்குறாரு. கையை கீழே வச்சுட்டு தன்னோட நண்பனோட முகத்தை குனிஞ்சு பார்க்குறாரு. குமார், குமார். ரெண்டு கன்னத்துலையும் முத்தம் முத்தம் கொடுத்துட்டு எழுந்துடுறாரு. என்ன அங்கிள் ஆச்சு? திரும்பி கண்ணாடியை கழட்டிட்டு அவன் தோளை தட்டிட்டு அவன் மகா கிட்ட போயிட்டான்டா சொல்லிக்கிட்டே வெளியே போயிட்டார். சாயந்தரம் நாலு மணி. இறுதி ஊர்வலத்துக்கான எல்லா வேலையும் ரத்னவேல் பார்த்துட்டு இருந்தார். அவரோட பால்ய நண்பர்கள் ஒரு ஆறு ஏழு பேர் வந்தாங்க. ஏண்டா நீ ஒரு டாக்டரு, இவ்வளோ நாளாக அவனை செக் பண்ணாமல் ஏடா இருந்த அப்படின்னு எரிச்சலோட ஒருத்தர் கேட்டார். நிமிர்ந்து ஒரே ஒரு பார்வை தான் பார்த்தாரு.
ஒட்டி பிறந்த ரெட்டையங்க மாதிரி இருந்தீங்களடா, அவனுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறது கூட அவனுக்கு தெரியல அப்படின்னு இன்னொருத்தர். அவன்கிட்ட காசு எதிர்பார்த்தியோ அப்படின்னு இன்னொருத்தர். அதில் இன்னொருத்தர், டேய் நாங்கள் இத்தனை பேர் கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீ அவனை அனுப்புகிற வேலையில குறியா இருக்கேடா அப்படின்னு சொல்லி தோலை தொட்டு திருப்பினார். அவர் கண்ணு முழுக்க தண்ணி. டேய் என்னடா ஆச்சு, நீ உங்கள் அம்மா சத்தத்துக்கே இவ்வளோ அழுது இல்லையடா, ஏன்டா என்னடா ஆச்சு சொல்லுடா அப்படின்றான் ஒருத்தன். அவன் செத்து மூணு வருஷம் ஆச்சுடா, நாம தான் லேட்டாக கண்டுக்கிறோம் அப்படின்னார் ரத்னவேல். எல்லோருக்கும் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆமாண்டா, அவன் செத்து மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி மகா போனப்பயே அவனும் போயிட்டான், நாம தான் கவனிக்கல. அதுக்கப்புறம் சாப்பிட்டியான்னு கேட்க கூட யாரும் இல்லாத நேரத்திலேயே அவன் செத்துட்டான், நம்ம தான் கவனிக்கல. பொண்டாட்டி போனதுமே போய் தொலைய வேண்டியதானே அப்படின்னு மருமக பேசும்போதே அவன் போயிட்டான், நாம தான் கவனிக்கல. தாய்க்கு பின் தாரம், தாரத்திற்கு பின் வீட்டின் ஓரம் அப்படின்னு எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு வாழ்கிற சூழ்நிலை வரும்போதே அவன் போயிட்டான், நாம தான் யாரும் கவனிக்கல. காசுங்க மரத்துலையா காய்க்குது அப்படின்னு அவன் மகன் பேசின வார்த்தையை கேட்டிருக்கும் போதே அவன் போயிட்டான், நாம தான் கவனிக்கல. நேற்று விடிகாலம் வாக்கிங் போகிறதுக்காக அவனை எழுப்ப கதவு தட்ட போனப்போ, என்னங்க ரொம்ப தூரத்தில் இருக்கிற முதியோரெல்லாம் பார்த்து விட்டுட்டு தலை முழுகிட்டு வந்துடுங்க அப்படின்னு மருமகளோட சுடு சொல் என் காதில் விழுந்த மாதிரி அவனும் கேட்டிருப்பான். அதான் போயிட்டான் தூரமாக. நேற்று ஒரு பழைய ரிமோட்டை கையில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தான். டேய் சேனலை மாத்துறா, என்னடா ஹிந்தி பாட்டெலாம் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்போ, அது இருக்கு பாரு ரிமோட்டு, நீயே மாற்றிக்கோ அப்படின்னு சொல்கிறான். அப்போ நீ கையில் வச்சிருக்க அது என்னடா அப்படின்னு கேட்டால், இது போயிடுச்சு பழைய ரிமோட்டு, ஆனால் மகா யூஸ் பண்ணது அப்படின்னு சொன்னான். பார்க்குற எல்லாத்துலேயும் அவன் மகா கூட வாழ்ந்துட்டு இருந்தான். ஒருவேளை நம்ம மகன் நம்மளை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்திலேயே அவன் செத்துட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைடா அப்படின்னு சொல்லி ரத்னவேல் கதறி அழுதுட்டார். நண்பர்களே, நீங்கள் போகிற வழியிலையும் உங்களுக்கு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ கூட இந்த மாதிரி யாராவது இருக்கலாம்.
தயவுசெய்து அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கைங்கிறது வாழ்கிறது மட்டும் கிடையாது, வாழ வைக்கிறதும் தான். ஒரு சுடு சொல்லாலேயோ ஒரு புறக்கணிப்பாலேயோ நிறைய பேர் உயிரோடையே இறந்துட்டு இருக்காங்க. அவங்கள புதைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நாள் ஆகுதே தவிர அவங்க உயிரோட இல்லை. இந்த கதையை படிக்கிற எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், நிச்சயம் இது உங்களுக்கான கதையாக இல்லைன்னு நான் நம்புகிறேன். ஆனால் உங்களுக்கானதாக இதை மாறிடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டிக்கிறேன். நன்றி.